வணக்கம். ஸ்ரீ பக்த பரிச பாகவதரின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். பண்டரிபுரம் என்னும் புண்ணிய சேத்திரத்தில் வாழ்ந்து வந்த பக்த சிரோன்மணிகள் பரிச பாகவதர் என்னும் மெய்யடியாரும் ஒருவர். இவரது மனைவியின் பெயர் கமலாஜா. இவர் ஒரு லக்ஷ்மி உபாசகர். திருமகளை மனதில் எப்பொழுதும் தியானம் செய்வார். இவரது பக்திக்கு திருவுளம் கனிந்த பிராட்டியார் அடியார்க்கு ஓர் அற்புதமான வேதிக்கல் ஒன்றை கொடுத்தார். தாழ்ந்த பொருளை உயர்ந்த பொருளாக்குவதற்கு வேதி என்று பெயர். பக்தா, இந்த கல்லை பெற்றுக்கொள்வாய். வறுமை மேலிடும் பொழுது இதனை கொண்டு மற்றோர் லோகத்தில் ஸ்பரிசித்த மாத்திரத்திலேயே அந்த லோகம் பொன்னாக மாறிவிடும். அந்த பொன்னை விற்று உனது தேவையை பூர்த்தி செய்து கொள்வாயாக. இது மிகவும் ரகசியமாக இருக்கட்டும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார் லக்ஷ்மி தேவி. பக்தனும் பேரானந்தம் மிக கொண்டு அதிசயமான கல்லை பெற்றுக்கொண்டார். திருமகளை வலம் வந்து வணங்கி மனம் குளிர்ந்தார். பரிச பாகவதர் துன்பம் தொடரும் பொழுது ஸ்பரிசக்கல்லின் உதவியால் இரும்பையும் பொன்னாக்கி தனது துயரத்தை தீர்த்து கொண்டார். சுகமாக வாழ்ந்து வந்தார். இவரது வீட்டின் அருகில் நாமதேவர் வாழ்ந்து வந்தார். நாமதேவரின் மனைவியும் பரிச பாகவதரின் மனைவியும் நெருங்கிய தோழிகள். கமலாஜாவும் ராஜாபாயும் ஒன்றாகவே தினமும் பீமா நதிக்கு நீராடச் செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தனர். ஒரு நாள் ராஜாபாய் கமலஜாவிடம் தனது குடும்ப கஷ்டங்களை சொல்லி வருந்தினாள். வறுமையை போக்க வகையறியாமல் அவர்கள் வாடுவதாக வேதனையோடு விளம்பினாள். கண்களில் நீர்மல்க தனது கவலையை சொன்னாள் ராஜாபாய். ராஜாபாயின் வறுமையைக் கண்டு கமலாஜா கலக்கம் கொண்டாள். அல்லும் பகலும் பாண்டுரங்கனை போற்றும் உங்களுக்காய் இந்த கஷ்டம், என்ன செய்வது? எல்லாம் அவன் திருவிளையாடல். இருப்பினும் எனக்கு ஒரு யோசனை. நீங்கள் பாண்டுரங்கனை பூஜிப்பதனை விட்டு ருக்மணியை போற்றி பணியுங்கள். செல்வத்துக்கு அதிபதி திருமகளன்றோ? திருமகளை பணிந்தால் அவள் நமக்கு செல்வத்தை வாரி வழங்குவாள். நாங்கள் திருமகளை போற்றி துதித்தோம். திருமகள் எங்களுக்கு ஒரு ஸ்பரிசக்கல்லை தந்து வறுமையை போக்கினாள். அப்படியா என்று வியப்புடன் கேட்டாள். ஆமாம் சகோதரி, அந்த கல்லை மற்றொரு லோகத்தின் மீது உரசினால் போதும், அந்த லோகம் பொன்னாக மாறிவிடும். அந்த பொன்னை விற்று நாங்கள் வேண்டிய அளவு பொருளை பெறுகிறோம். ஆச்சரியமாக இருக்கிறதே சகோதரி, எனக்காக அந்த கல்லை ஒரு முறை காண்பியுங்கள். அதற்கென்ன, காண்பிக்கின்றேன் என்றாள் கமலாஜா. ராஜாபாயை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்றாள் கமலஜா. கமலஜா கணவன் வீட்டில் பத்திரமாக வைத்திருந்த கல்லை எடுத்து ராஜாபாயிடம் காண்பித்தாள். பெண்களுக்கு பொன்னாசை என்பது உடன் பிறந்ததல்லவா? நாமதேவரின் மனைவிக்கு வேதிக்கல் மீது மோகக்கனல் பிறந்தது. அந்த கல்லை கொண்டு செல்ல கருதினாள். கமலஜா, இந்த கல்லை ஒரு தடவை எனக்கு கொடுப்பாயாக. இதனால் நானும் சற்று பொன் சேர்த்து பொருள் சேர்த்து கொள்கிறேன். எங்கள் வறுமையை போக்க நீ இந்த உபகாரத்தை செய்வாயாக என்று கவலையோடு கேட்டாள். கமலஜாவின் உள்ளம் இறங்கியது. கல்லை கொடுத்தாள். இந்த கல்லை ரகசியமாக எடுத்துச் செல். உன் கணவருக்கு கூட தெரிய வேண்டாம். வேண்டிய அளவு பொன்னை சேர்த்துவிட்டு கல்லை திருப்பி கொடுத்துவிடு என்று கூறி கல்லை கொடுத்தனுப்பினாள். ராஜாபாய் வீட்டிற்கு வந்தாள்.
பரிச வேதிக்கல்லை பயன்படுத்தி தன்னிடம் உள்ள இரும்பு லோகங்களையெல்லாம் பசும் பொன்னாக்கினாள். ஊசி முதல் எல்லா பொருள்களும் பொன்னாக பிரகாசித்தன. இந்த சமயத்தில் கணவர் ஸ்ரீ நாமதேவர் வீடு வந்து சேர்ந்தார். பொன்னும் கையுமாக நிற்கும் மனைவியைக் கண்டு நாமதேவர் ஒரு கணம் அதிசயித்தார். அவர் மனைவியிடம் இத்தனை பொன் எப்படி வந்தது என்று வினவினார். கணவனிடம் பொய் சொல்ல சற்றும் விருப்பமில்லாத ராஜாபாய் கணவனிடம் நடந்த அத்தனை விஷயங்களையும் சொல்லி கமலாஜா கொடுத்த வேதிக்கல்லை காண்பித்தாள். நாமதேவர் கோபம் கொண்டார். ஆத்திரம் பொங்க மனைவிடம் இருந்து கல்லையும் அக்கல்லால் அவள் உருவாக்கிய பொன் கட்டிகளையும் எடுத்துக்கொண்டு பீமா நதிகரைக்கு ஓடினார். பொன்னையும் கல்லையும் நதியில் வீசினார். கணவனின் செயலைக் கண்டு மனைவி பதறிப்போனாள். கமலஜாவிற்கு என்ன சொல்வது என்பதறியாது திகைத்தாள். துக்கம் தொண்டையை அடைத்தது. கண்ணீர் விட்டு கதறினாள் ராஜாபாய். இந்த சமயத்தில் பரிச பாகவதரின் மனைவியார் கமலஜா ராஜாபாயை காணாமல் கவலையுடன் இருந்தாள். கணவன் வந்து கல்லை பற்றி கேட்டால் என்ன சொல்லுவது என்பதறியாமல் தவித்தாள். வேதனையால் அகமும் முகமும் வாடினாள். கணவனிடம் கல்லை பற்றிய விஷயத்தை மறைக்க வகையறியாது பலவாறு குழம்பினாள். கமலஜாவின் துக்கத்திற்கு ஏற்றாற்போல் வந்ததும் வராததுமாக அவளது கணவன் கல்லை பற்றி கேட்டார். கமலஜா பயத்தால் உள்ளமும் உடலும் நடுங்க கணவரிடம் நாமதேவரின் குடும்ப கஷ்டத்தை போக்குவதற்காக அக்கல்லை ராஜாபாயிடம் ரகசியமாக கொடுத்து அனுப்பிய விஷயத்தை சொன்னாள். மனைவியின் மொழி கேட்டு பாகவதர் பதறினார். கமலஜா, என்ன காரியம் செய்துவிட்டாய்? பரம ரகசியமாக இருக்க வேண்டும் என்று திருமகள் திருவாய் மலர்ந்து அருளியதை மறந்தாயா? பெண் புத்தி பின்புத்தி என்பதை மெய்ப்பித்து விட்டாயே. இந்த நாமதேவன் சரியான பைத்தியக்காரனாயிற்றே. மண்ணுக்கும் பொண்ணுக்கும் வித்தியாசம் தெரியாத அந்த பித்தன் அக்கல்லை என்ன செய்தானோ ஏது செய்தானோ? உடனே சென்று கல்லை அவனிடமிருந்து வாங்கி வா என்று கடுமையாக உத்தரவு போட்டார். கமலஜா ராஜாபாய் வீட்டிற்கு ஓடினாள். கமலஜா வந்த வேகத்தை பார்த்ததும் அவள் நிலைமையை புரிந்து கொண்ட ராஜாபாய் கதறி கதறி அழுதாள். அவள் கமலஜாவிடம் தனது கணவர் கல்லையும் அக்கல்லினால் கிடைத்த பொருளையும் பீமா நதியில் வீசிவிட்டார் என்ற விஷயத்தை உடல் நடுங்க உள்ளம் பதபதைக்க கூறினாள். அம்மொழி கேட்டு கமலஜா புயலிலே சிக்குண்ட படகு போலானாள். தான் செய்த தவறுக்கு ராஜாபாயினை நொந்து என்ன பயன் என்று தனக்குள்ளே எண்ணியவளாய் வேதனையோடு வீடு திரும்பினாள். கணவனிடம் நடந்தவற்றை சொல்லி தனது பிழையை பொறுக்குமாறு வேண்டினாள். பார்த்தாவின் பாதங்களை கண்ணீரால் நனைத்தாள் கமலஜா. பாகவதர் தமது மனைவி மீதும் நாமதேவர் மீதும் கடும் கோபம் கொண்டார். மனைவியிடம் அதற்கு மேல் எதுவும் பேச விரும்பாத அத்திருத்தொண்டர் கண்களில் கோபக்கனல் வீச நாமதேவர் இல்லம் நோக்கி காற்றினும் கடுகப் புறப்பட்டார். நாமதேவர் வீட்டில் தியான நிலையில் அமர்ந்திருந்தார். பரிச பாகவதர் வேகமாக உள்ளே வந்தார். பரிச பாகவதரை கண்டதும் நாமதேவர் வணங்கி வரவேற்றார். சுவாமி, உள்ளே வாருங்கள், அமருங்கள் என்று உபச்சாரம் செய்தார். உமது உபச்சாரத்திற்காக நான் இங்கு வரவில்லை. நீர் வைராகிய குணமுடையவராக இருக்கலாம், பெரும் வேதாந்தியாக இருக்கலாம். அதற்காக மற்றவர்களுக்கு சொந்தமான பொருளை தூக்கி எறிவதனை எந்த சாஸ்திரமும் ஏற்காது, எந்த தர்மமும் ஏற்காது.
பாகவதரின் கடுமையான சொற்களை கேட்டு நாமதேவர் புன்னகை புரிந்தார். திருமகள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டவரே, உமக்கு எதற்கு இத்தனை கோபம்? பக்தருக்கு பொன்னாசையும் பொருளாசையும் மண்ணாசையும் எதற்கு? மனிதனின் மனதை கெடுக்கும் மூன்று வித ஆசைகளில் இதுவே முதல் ஆசை அல்லவா? அதுவும் மிகவும் ஆபத்தானதும் கூட. மனிதனுக்கு ஒரு பொருள் மீது ஏற்படுகின்ற மோகம் அவனை மாயையில் மூழ்குகின்றது. அந்த மாயையில் மூழ்கிய அவன் ஆசையை அடையாது போனால் ஆத்திரம் கொள்கிறான், அறிவிலியாகிறான். கோபம் அவனுக்கு பெரிதாகிறது. அந்த கோபத்தில் பக்தியை மறக்கிறான், பரமனை மறக்கிறான். அப்பேற்பட்ட நிலை தங்களுக்கு வரவேண்டாம் என்றுதான் நான் இப்படி ஒரு காரியம் செய்தேன். மனதை அலட்டிக் கொள்ளாமல் பண்டரிநாதனை தியானம் செய்யுங்கள். நன்றாக உள்ளது உமது நியாயமும் வேதாந்தமும். பண்டரிநாதனை தியானிப்பதற்கு உடலிலே திண்ணம் வேண்டும், அதற்கு பொருள் வேண்டும். பொருள் இல்லையேல் உயிரை வளர்க்க இயலாது. பணம் இருந்தால்தான் பரமனை போற்ற முடியும், பரமனின் அடியார்களை ஆதரிக்க முடியும். பகவத் சேவைக்கும் பொருள்தான் முக்கியம். அதனால் வீண் பேச்சு பேசாமல் தேவியால் எமக்கு அளிக்கப்பட்ட வேதிக்கல்லை கொடுத்துவிடும். இல்லையேல் நமக்குள் வீண் சண்டைதான் ஏற்படும். பொருளுக்கு பொருள் புரியாமல் பொருளை பற்றி பேசுகிறீர். உண்மையான மெய்ஞானமே உன்னதமான பொருளாகும். பொன்னாசை விடுத்து பகவானிடம் பக்தியை செலுத்தும். சம்சார சாகரத்தை பற்றி கவலை நமக்கு போன்ற அடியார்களுக்கு எதற்கு? அந்த சாகரத்தை கடப்பதற்கான மார்க்கத்தை அல்லவா நாம் தேட வேண்டும். எமக்கு தேவையில்லை உமது ஞான போதனைகள். உமக்கு தேவை உமது கள். அப்படித்தானே? என்னுடன் வாரும். நாமதேவர் பாகவதரை அழைத்து கொண்டு பீமா நதிக்கு சென்றார். நதியில் மூழ்கினார். நிறைய கற்களை கை நிறைய அள்ளி கொண்டு வந்து பாகவதர் முன்னால் கொட்டினார். பாகவதரே, உமது கல்லை எடுத்துக்கொள்ளும் என்றார் நாமதேவர். பாகவதர் கண்களுக்கு அத்தனை கற்களும் வேதி கற்களாகவே தெரிந்தன. அதனை கண்டு அவர் திடுக்கிட்டார். பாகவதரின் உடல் சிலிர்த்தது. பீமா நதிக்கரையில் நின்று பாண்டுரங்க பெருமாள் திருக்கோவில் விமானத்தை சேவித்தார். அவர் கண்களில் கண்ணீர் பெருகியது. பாண்டுரங்கா, என் பிழையை பொறுத்தருள்வாய். உன் பொற்திருவடியை துதிக்க வேண்டியவன் பொன் கட்டிக்காக அல்லவா அலைந்தேன். அற்ப பொருளுக்காக அறிவிழந்து ஆச்சாரியரான நாமதேவர் சுவாமிகளுக்கு அபச்சாரம் செய்துவிட்டேனே என்று கூறியவாறு நாமதேவரின் திருவடிகளில் விழுந்தார். சுவாமி, எனது அகக்கண்களை திறந்துவிட்டீர். உமது பெருமையை உணராமல் உம்முடன் வழக்காட வந்த எனது மதி இனத்தை என்ன என்பது? வரமளிக்க வந்த திருமகள் நாயகியிடம் பொன்னை யாசித்த எனக்கு அவளது பேரருளை பெறுவதற்கான வழி தெரியாமல் போனதே. மாயையில் மதிமயங்கி போனேனே. பாண்டுரங்கனின் பெருமையை உணராமல் பணத்தின் மீதல்லவா மோகம் கொண்டிருந்தேன். எனக்கு பக்தியை காட்டியதோடு உலகத்தின் மெய்யான பொருள் எது என்பதையும் உணர்த்திய தங்கள் திருவடிகளுக்கு எனது கோடான கோடி வந்தனங்கள். மனம் திருந்திய பாகவதரை கண்டு நாமதேவர் மகிழ்ச்சி கொண்டார். நாமதேவர் பாகவதற்கு மேலும் மேலும் தத்துவ போதனைகளை சொன்னார். சிஷ்ய பாவத்துடன் போதனைகளை ஏற்றுக்கொண்டார் பாகவதர். ஸ்ரீ நாமதேவரின் நல்லாசியால் பரிச பாகவதர் பரமஞானியானார். பரிச பாகவதர் பாண்டுரங்கனிடமும் நிலையான பக்தி செலுத்தி பிறவா பெருவாழ்வு அடைந்தார். இத்துடன் ஸ்ரீ பக்த பரிச பாகவதரின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த ஜெகன் மித்திரரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.